வணக்கம் நண்பர்களே, நான் Manikandan. This is Mani.s Travels with Hope. இது மாதிரி தொடர்ந்து பல வீடியோக்கள் வரப்போகுது. அதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியது எல்லாம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுக்க வேண்டியது மட்டும்தான். புதிய கால அட்டவணை வெளியிடப்பட்டு விட்டது. நிறைய பேரினுடைய கேள்வி, சென்னையிலிருந்து கோயமுத்தூர் மார்க்கத்தில் நேர மாற்றம் இருக்கா அல்லது இப்போது இருக்கக்கூடிய டைம் டேபிளை சொல்லுங்கள் அப்படின்னு நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. அதற்காகத்தான் இந்த வீடியோ. நம்ம பார்க்கக்கூடிய முக்கியமான ரயில்களில் நேரத்தில் பெரும்பாலான ரயில்களுக்கு நேர மாற்றம் இல்லை, ஒரு சில மாற்றங்கள் கூட இருக்கலாம். ஆனால் இப்போ அப்டேட் என்ன அப்படின்னா, சென்னை சென்ட்ரலிருந்து கோயமுத்தூர் வரைக்கும் இயங்கக்கூடிய ரயில்களின் நேர அட்டவணையை நம்ம பார்த்துடலாம். அந்த வகையில் தினமுமே காலையில் இயங்கக்கூடிய கோவை எக்ஸ்பிரஸ் ரயில் நம்ம பார்க்குறது தினசரி இயங்கக்கூடிய ரயில்களை மட்டும்தான் பார்க்குறோம். வாராந்திர ரயில்களை பற்றி நம்ம பார்க்கல. கோவை எக்ஸ்பிரஸ் தினமுமே காலையில் 6:10 மணிக்கு சென்னை சென்ட்ரலில் இருந்து கிளம்பி அன்று பிற்பகல் 2:05 மணிக்கு கோவையை அடைகிறது. அதே மாதிரி செவ்வாய்க்கிழமை தவிர்த்து மற்ற எல்லா நாட்களும் இயங்கக்கூடிய சதாப்தி எக்ஸ்பிரஸ் ரயில், இந்த ரயிலானது காலையில் 7:15 மணிக்கு சென்னையில் இருந்து புறப்பட்டு பிற்பகல் 2:15 மணிக்கு கோயமுத்தூரை அடைகிறது. அதற்கடுத்து தினசரி இயங்கக்கூடிய பட்டியலில் மத்தியானத்துக்கு வரைக்கும் எந்த ட்ரெயினுமே கிடையாது. வெஸ்ட் கோஸ்ட் எக்ஸ்பிரஸ் தான். இந்த வெஸ்ட் கோஸ்ட் எக்ஸ்பிரஸ் மங்களூர் வரைக்கும் செல்லக்கூடிய ட்ரெயின். இந்த ட்ரெயினானது நண்பகல் 1:25 மணிக்கு, மத்தியானம் 1:25 மணிக்கு புறப்பட்டு அன்று இரவு 9:27 மணிக்கு கோயமுத்தூரை சென்றடைகிறது. அதே மாதிரி புதன்கிழமை தவிர மற்ற எல்லா நாட்களும் இயங்கக்கூடிய வந்தே பாரத் ரயில், இந்த ரயிலுக்கான நேரம் பிற்பகல் 2:45 மணிக்கு சென்னை சென்ட்ரலில் இருந்து புறப்பட்டு அன்று இரவு 8:15 மணிக்கு இந்த ரயிலானது கோயமுத்தூரை அடைகிறது. அதாவது 2:15 8:15 அப்படின்னு மனசில் வச்சுக்கலாம். அதற்கடுத்து கோயமுத்தூர் இன்டர்சிட்டி ரயில், இந்த ரயிலானது தினமுமே 2:30 மணிக்கு சென்னை சென்ட்ரலில் இருந்து புறப்பட்டு அன்று இரவு 10:20 மணிக்கு கோயமுத்தூரை சென்றடைகிறது. அடுத்து நம்ம பார்க்கக்கூடிய ட்ரெயின் திருவனந்தபுரம் நோக்கி செல்லக்கூடிய எக்ஸ்பிரஸ் ரயில், தினமுமே பிற்பகல் 3:20 மணிக்கு மாலை புறப்படக்கூடிய இந்த ரயிலானது அன்று இரவு 11:12 மணிக்கு கோயமுத்தூரை சென்றடைகிறது. அதற்கப்புறம் திருவனந்தபுரம் நோக்கி செல்லக்கூடிய மெயில் எக்ஸ்பிரஸ் ரயில், இந்த ரயில் தினமும் இரவு 7:30 மணிக்கு சென்னை சென்ட்ரலில் இருந்து புறப்பட்டு கோயமுத்தூருக்கு மறுநாள் அதிகாலைன்னு சொல்லணும் 2:27 மணிக்கு கோயமுத்தூரை சென்றடைகிறது. இதை விட்டுட்டோம் அப்படின்னா ஆலப்புழா எக்ஸ்பிரஸ் ட்ரெயின், ஆலப்புழா எக்ஸ்பிரஸுக்கு இப்போது இருக்கக்கூடிய நேரம் நைட்டு 8:55 மணிக்கு புறப்பட்டு அதிகாலை 3:57 மணிக்கு கோயமுத்தூரை சென்றடைகிறது. அதற்கப்புறம் நீலகிரி எக்ஸ்பிரஸ், நீலகிரி எக்ஸ்பிரஸ் தினமுமே நைட்டு 9:05 மணிக்கு கிளம்புகிறது. மேட்டுப்பாளையத்தை நோக்கி கோயமுத்தூருக்கு காலையில் 5:12 மணிக்கு வந்து சேரும். இறுதியாக சேரன் எக்ஸ்பிரஸ், கோயமுத்தூருக்கு செல்லக்கூடிய டெடிகேட்டடாகவே செல்லக்கூடிய சேரன் எக்ஸ்பிரஸ் நைட்டு 10 மணிக்கு புறப்பட்டு காலையில் 6 மணிக்கு போய் சேருது. இது இல்லாமல் தன்பாத்திலிருந்து வரக்கூடிய ஆலப்புழா எக்ஸ்பிரஸும் இருக்கிறது. இந்த ட்ரெயினானது தினமுமே நைட்டு 11:45க்கு எடுத்து காலையில் 8:02 மணிக்கு கோயமுத்தூரை சென்றடைகிறது. இது வந்து சென்னை சென்ட்ரலில் இருந்து இருக்கக்கூடிய ரயில். இதை விட்டுட்டோம் அப்படின்னா நமக்கு இருக்கக்கூடிய முக்கியமான ஆப்ஷன் சென்னை எழும்பூர்லேருந்துமே தினசரி ரயில் அப்படிங்கிறது இருக்கிறது. சென்னை எழும்பூர்லேருந்து திருச்சி வரைக்கும் நார்மல் ரூட்டில் வந்துட்டு அங்கிருந்து கரூர், ஈரோடு, கோயம்புத்தூர் வழியாக மங்களூர் செல்லக்கூடிய ரயில். இந்த ரயிலும் தினமும் இரவு 11:10 மணிக்கு எக்மோரில் இருந்து புறப்படுகிறது. இப்போது தாம்பரத்திலிருந்து புறப்பட்டு கொண்டிருக்கிறது. 11:10 மணிக்கு புறப்படக்கூடிய இந்த ரயிலானது மறுநாள் காலையில் 9:45 மணிக்கு தான் கோயமுத்தூரை சென்றடைகிறது. ஆக இந்த வீடியோவில் நம்ம பார்த்த இந்த 12 முக்கியமான ரயில்களின் நேரம் அப்படிங்கிறதும் உங்களுக்கு கிடைச்சிருச்சு அப்படிங்கிறத நினைக்கிறேன். இதில் பழைய நேரம் புதிய நேரம் அப்படிங்கிறது நிச்சயமாக உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். பெரும்பாலும் எந்த ஒரு மாற்றமுமே இல்லை. இன்னைக்கு அப்டேட் பிரகாரம் 12 தினசரி இயங்கக்கூடிய ரயில்களின் நேரம் அப்படிங்கிறது உங்களுக்கு தெளிவாக கிடைத்திருக்கிறது. இதே மாதிரி எந்த ரூட்ல இருந்து எங்கே போகிற ட்ரெயினுக்கு உங்களுக்கு நேரத்தை தெரிஞ்சுக்க விரும்புகிறீங்க அப்படின்னு நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் டைப் பண்ணீங்க அப்படின்னா நிச்சயமாக அதற்கான வீடியோவும் கூடிய விரைவில் உங்களுக்கு வரும். ஏன்னா புதிய கால அட்டவணையில் பல்வேறு ரயில்களின் நேரம் அப்படிங்கிறது மாற்றப்பட்டிருக்கிறது. அது சில நேரங்களில் நம்மளும் கொடுக்காம இருந்திருக்கலாம். அதனால் உங்களுடைய கமாண்டை பொறுத்து அடுத்தடுத்த வீடியோக்கள் நிச்சயமாக இருக்கும். இந்த வீடியோவில் நான் கொடுத்த தகவல்கள் உங்களுக்கு போதுமானதாகவும் அதே நேரத்தில் பயனுள்ளதாகவும் இருந்திருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்கிறது. இது மாதிரி தொடர்ந்து பல ரயில்வே அப்டேட்டுகள் உடனுக்குடன் நம்ம சேனலில் வந்து சேர இருக்கிறது. இந்த தகவல்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்கள் உங்கள் நண்பர்களுக்கு பகிரணும். ஏன்னா சென்னையிலிருந்து கோயம்புத்தூருக்கு வருபவர்களுக்கு என்னென்ன நேரத்தில் ட்ரெயின் இருக்குது அப்படிங்கிற டீட்டெயில் நிச்சயமாக தெரியணும். தொடர்ந்து உங்களுடைய ஆதரவுக்கு நன்றி. உங்களுடைய ஆதரவு மேலும் மேலும் தொடர வேண்டும். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுங்க. அடுத்த ஒரு வீடியோவில் பார்ப்போம். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.